வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம எட்டு தொகை நூல்களில் ஒன்றான நற்றிணை என்ற அக நூலிலிருந்து எழுபத்தி ஓராவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக இந்த பாடலை பற்றி ஒரு சில செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடல் நாம் பார்க்கக்கூடிய இந்த எழுபத்தி ஓராவது பாடல் பாலை திணை சார்ந்த பாடல். பாலை அப்படிங்கிறது பிரிவை உணர்த்தக்கூடியது. பிரிவை பற்றி சொல்லக்கூடிய திணை தான் பாலை திணைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில் இது பிரிவை பற்றி பேசக்கூடிய பாலை திணையால் அமைந்த பாடல். இந்த பாடலை எழுதிய புலவர் வண்ணப்புற கந்தரத்தனார் என்ற பெயர் கொண்ட புலவர். பாடல் எழுந்த சூழல் என்ன அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதாவது தலைவன் தலைவியோட காதல் வாழ்க்கையில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இப்போது பொருள் சம்பாதிக்கணுங்கிற விருப்பம். ஏன்னா வாழ்க்கை வாழ்வதற்கு பொருள் தேவையில்லையா, சம்பாதிக்க போகணும். அப்போது நம்ம போகிறப்போ தலைவி கிட்ட சொல்லிட்டு போனால் அவள் ஒத்துக்குவாளா? ஏன்னா தலைவன் போனான்னா காலையில் போயிட்டு சாயந்தரம் வர்றவன் இல்லை, வருவதற்கு மாத கணக்கில் ஆகலாம். அப்போ அவ்வளவு காலமும் தலைவியால் அதை தாங்கிக்க முடியுமா? அப்போ தலைவன் யோசிக்கிறான். அப்போ அந்த நேரத்தில் தலைவியினுடைய நெருங்கிய தோழி அங்கே வர்றா. அப்போ அந்த தோழிகிட்ட போய் தலைவன் சொல்கிறான், இந்த மாதிரி நான் பொருள் தேடுவதற்காக நான் போக போகிறேன், உன்னுடைய தலைவி இல்லையா, உனக்கு நெருக்கமான அந்த தலைவியை, ரெண்டு பேர்த்து ஒருத்தர் ஒருத்தர் தோழி தானே இல்லையா, உன்னுடைய தோழிகிட்ட சொல்லிடு இந்த மாதிரி நான் போகிறேன், நான் போய் சொன்னால் அவள் ஏற்றுக்குவாளா இல்லையான்னு தெரியல, அப்போ நீ தான் அவளுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த தலைவன் சொல்கிறான். அப்போ அதை கேட்ட தோழி தலைவனிடத்தில் பேசுகிறாள். அப்படியாக அந்த தான் பொருள் தேடப் போகிறேன் அப்படின்னு தலைவன் சொல்லக்கூடிய சூழலில் அந்த தலைவனை நீ இப்போ பொருள் தேட போக வேண்டாம் அப்படிங்கிறத எப்படி நயமா சொல்லி தடுத்து நிறுத்துறா தோழி அப்படிங்கிறதான் பாட்டு. பாருங்க. மன்னா பொருட்பிணி முன்னி இன்னதை வளை அணி முன்கை நின் இகிழைக்கு உணர்த்தியன பல்மான் இரத்திராயின் சென்மென விடுநல் ஆதலும் உரியல் விடினே கண்ணும் நுதலும் நீவி முன் நின்று பிரிதல் வல்லிரோ ஐய செல்வர் வகையமர் நல் இல் அக இறை உறையும் வண்ணப் புறவின் செங்கால் சேவல் வீழ்துணை பயிரும் கையறு முரல் குரல் நும்இழல் புலம்பக் கேட்டரும் பொம்மல் ஓதி பெரு விது புறவே. இப்போ இந்த பாட்டுடைய பொருள் பார்க்கலாம். அதாவது தலைவன் மண்ணாத பொருள் பிணி முன்னி, மண்ணாத அப்படின்னா நிலையில்லாத அந்த பொருள் பிணி, அதை இந்த இடத்துல பொருள் பிணினா பொருள் ஆசை, பொருள் தேடக்கூடிய அந்த ஆசையை முன்னிட்டு நீ வந்து பிரிஞ்சு போக போகிற நினைக்கிற இல்லையா, அதைத்தான் அவ கேட்குறான். மண்ணா பொருட்பிணி முன்னி, அதாவது தலைவனே இந்த நிலையில்லாத பொருளை தேட வேண்டும் அப்படிங்கிற ஆசை உன்னை வந்து செலுத்தக்கூடிய காரணத்தினால, ஆசை உன்னை தூண்டக்கூடிய காரணத்தினால நீ என்ன பண்ணிட்ட, இன்னதை வளையணி முன்கை நின் இகழை குணத்தின. இப்போ நீ போகிறத வளையல் அணிந்த அந்த முன்கையுடைய உன்னுடைய தோழி, அதாவது தலைவி கிட்ட தலைவி கிட்ட சொல்லுன்னு நீ என்கிட்ட சொல்லிட்ட, அதுக்காக வந்து பல்மான் இறத்தீர், என்கிட்ட பலவாறு நீங்கள் வந்து இறந்து கூறுகிறீர், கெஞ்சி கேட்குற எப்படியாவது நீ தலைவிகிட்ட சொல்லி நான் போகிறதுக்கு அனுமதி வாங்கி கொடு அப்படிங்கிற மாதிரி நீ வந்து பேசுகிற இல்லையா? அதைத்தான் அந்த தோழி சொல்கிறாள். தலைவா, அந்த நிலையில்லாத பொருளை தேடக்கூடிய ஆசை உன்னை செலுத்துறதுனால, அந்த பொருள் தேடணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தினால நீ என்கிட்ட வந்து என்ன சொன்ன, வளையல் அணிந்த முன்கையுடைய உன்னுடைய தோழிக்கு சொல்லு அப்படின்னு, இந்த மாதிரி நான் போகிறத சொல்லுன்னு என்கிட்ட இறந்து கேட்கிறீர். சென்மென விடுநல் ஆதலும் முறையில் நான் போய் சொன்னேன்னா அவளும் உன்னை விட்டுருவா. நான் சொல்கிறதுக்காக அவளுக்கு பிரியம் இருக்காது. நான் எப்படியாவது சொல்லி வாழ்க்கைக்கு பொருள் தேவை, தலைவன் இப்போ உன்னை பிரிஞ்சு போனார்னா தான் சம்பாரிச்சிட்டு வர முடியும், அதுக்கப்புறம் உன்னுடைய வீட்டில் சொல்லி அந்த பொருளை கொடுத்து உன்னை திருமணம் பண்ணிக்க முடியும். அந்த அன்றைய காலகட்டத்தில் அந்த தலைவன் போய் என்ன பண்ணுவான்னா பொருள் சம்பாரிச்சிட்டு வருவான். அந்த பொருளை கொடுத்து விட்டு அந்த பெண்ணை எடுப்பாங்க. அந்த ம பெண் வீட்டில் கொடுத்துட்டு அந்த திருமணம் பண்ணிக்குவான். இன்னைக்கு வரதட்சணை பெண் வீட்டில் கொடுக்குறாங்க, அன்னைக்கு ஆண் தான் வந்து கொடுப்பான். அந்த தன் பெண்ணை கட்டிட்டு வர்றதுனால அவன் பொருள் சம்பாரிச்சிட்டு வந்து அந்த பெண்ணுடைய வீட்டில் கொடுப்பான். அதுக்கப்புறம் தான் திருமணமே நடக்கும். இப்போ அது மாதிரியான ஒரு சூழல்ல காலம் இப்படி ஏதாவது ஒன்று இருக்கும். ஆக இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நீ பொருள் தேடுறதுக்காக அவ தலைவன் போகணும் அப்படின்னு சொல்லி எப்படியாவது சம்மதிக்க வச்சு உன்னை அனுப்பிச்சி வச்சிருவேன். அவளும் நான் சொன்னால் உன்னை விட்டுருவா. அதைத்தான் சொல்கிறான் தலைவா, நீ நிலையில்லாத பொருளை தேடணும் அப்படிங்கிற ஆசையோட அதில் கவனத்தை செலுத்தி தோழிகிட்ட சொல்லுன்னு வந்து என்கிட்ட கெஞ்சி கேட்குறேன். நானும் அவகிட்ட போய் சொன்னேன்னா நீங்கள் போங்கன்னு அவள் உங்களை விடுவிப்பா விடுப்பா இல்லையா, போங்கன்னு சொல்லிடுவா. ஆனால் அப்படி உன்னை அனுப்பினாலும் அவனால் நிம்மதியாக இருக்க முடியுமா இல்லையா? உன்னை அனுப்பினாலும் அந்த அந்த செல்வர்களுடைய அந்த வீடுகள் பார்த்தீங்கன்னா பற்பல பிரிவாக இருக்கும். தலைவி நல்லா வசதியான வீட்டை சேர்ந்தவள் தான், நல்லா பணக்காரி தான். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இரவாணம் இருக்கும். இரவாணம்னா அந்த வீட்டினுடைய முன்பகுதி. ஒரு காலத்தில் அங்கே அதில் தான் எல்லாம் சொருகி வைப்பாங்க முன்னாடி, இந்த ஓட்டு வீடுகள் எல்லாம் இருக்கும். அப்போ அந்த வீட்டினுடைய அந்த முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த இரவாணம்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சிவந்த கால்களையுடைய புறா இருக்கும். புறாக்கள் வந்து அந்த இரவாணத்தில் உட்காரும். அதில் சேவல் அப்படிங்கிறது ஆண் புறா இருக்கும். அந்த ஆண் புறா என்ன பண்ணுன்னா தன்னுடைய பெண் புறாவை அழைக்கும், பக்கத்தில் வான்னு அழைக்கும். அப்போ தலைவி உன்னை பிரி நீ பிரிஞ்சு போனதுக்கப்புறம் அவள் யார்கிட்டையும் சரியாக பேச மாட்டா. அப்போ வீட்டில் தான் உட்காந்துருப்பா. அப்போ அந்த இரவாணத்தில் அந்த ஆண் புறாவும் பெண் புறாவும் இரண்டும் அன்போட பேசி கொண்டிருக்கும், அன்போட கொஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்போது அந்த ஆண் புறாவும் அந்த பெண் புறாவும் அந்த ஒலிக்கக்கூடிய அந்த குரலை கேட்கிறப்போல்லாம் அவன் நடுங்குவா. ஏன்னா அந்த ஆண் புறா பக்கத்தில் கூப்பிடும், அந்த பெண் புறா பக்கத்தில் போய் அமரும். அப்போ அதை பார்க்குறப்போ அந்த தலைவனாகிய உன்னுடைய நினைப்பு அந்த அந்த தலைவிக்கு வந்துவிடும். அந்த நிலையில அவளுக்கு முன்னாடி நீ போய் அவளுடைய கண்ணையும் அவளுடைய நெற்றியும் தடவி கொடுத்து அந்த பிரிஞ்சு போகிறதுக்கு உனக்கு மனசில் வலிமை இருக்கா? அப்படி வலிமை இருந்துச்சுன்னா நான் போய் தலைவி கிட்ட போய் சொல்லி உன்னுடைய கருத்தை வந்து நான் சொல்கிறேன். அப்போ நீ வந்து போ, அப்போ அது வரைக்கும் நீ வேற எதையும் பொருட்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான். உனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா நீ போய் சொல்லு. அப்போ பார்த்துட்டு உட்காந்துருப்பப்ப வீட்டுக்கு போனேன்னா தலைவி அந்த ஆண் புறாவும் பெண் புறாவும் இணைந்து இருக்கக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருப்பாள். அந்த பெண் புறா கிட்ட ஆண் புறா ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அப்போ இந்த காட்சியெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறப்ப நீ போய் தலைவியினுடைய அவளுடைய கண்கள் அவளுடைய நெற்றியெல்லாம் தடவி கொடுத்து அவகிட்ட பிரிஞ்சு போகிறேன் அப்படின்னு சொல்கிறக்கு உன் மனசில் முதல்ல தில் இருக்கா, வலிமை இருக்கா? அப்படி வலிமை இருந்துச்சு அப்படின்னா நான் போய் தலைவிகிட்ட சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இதை அந்த தலைவன் அந்த தலைவனிடத்துல தோழி சொல்லும்போது அப்போ தலைவனுக்கு என்ன தோணும் அப்படின்னா, எப்போ நம்ம பிரிஞ்சு போகக்கூடாது, நம்முடைய பிரிவினால் தலைவி ரொம்பவுமே வருத்தப்படுவா, அதனால் பிரிவை கொஞ்சம் தள்ளி போடலாம், அதுக்காக பொருள் சம்பாதிக்காமல் இருக்க முடியாது, வேணா கொஞ்சம் காலத்துக்கு தள்ளி போட்டு விடலாம் அப்படின்னு நினைப்பான். அப்போ இப்படியாக சொல்லி அந்த தலைவனுடைய செலவை, செலவு என்பது செல்லுதல், பயணத்தை அந்த தோழியானவள் தடுத்தது தான் இந்த பாடல். பார்த்து பாடலுடைய பொருளை மொத்தமாக சொல்கிறேன். தலைவா, அந்த நிலையில்லாத பொருளை தேடக்கூடிய ஆசையோட, அந்த ஆசையோட நீ அது அந்த கவனத்தோட என்கிட்ட வந்து பேசுகிற, போய் தலைவிகிட்ட வளையல் அணிந்த அந்த தலைவிகிட்ட போய் சொல்லு, தோழிகிட்ட என்னுடைய தோழிகிட்ட சொல்லுன்னு நீ சொல்கிற, வந்து என்கிட்ட கெஞ்சி கேட்குற. நானும் அப்படி சொன்னேன்னா அவளும் உன்னை அனுப்பிடுவா. அப்படி அனுப்புனாலும் அந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஆண் புறா பெண் புறாவோட இணைந்திருக்கும். அந்த அது அது ரெண்டும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கும், ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கும். அதை பார்க்குறப்பெல்லாம் நடுங்குவா இல்லையா? அந்த நிலையில் நீ போய் அவள் முன்னாடி நின்று அவளுடைய கண்ணையும் அந்த நெத்தியையும் தடவி கொடுத்து பிரிஞ்சு போகிறதுக்கு உன்னுடைய மனசில் வலிமை இருந்தது அப்படின்னா, உனக்கு அந்த தைரியம் இருந்துச்சுன்னா நான் தலைவி கிட்ட போய் உன்னுடைய கருத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது நிச்சயமாக அந்த தைரியம் தலைவனுக்கு இருக்காது. அப்போ இதை இதன் மூலமாக இதை சொல்லி அந்த தலைவனுடைய பயணத்தை அந்த தோழியானவள் தடுக்கிறாள் என்பதாக இந்த பாட்டு வந்து அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த பதிவிலேயே கீழே போடுங்க, கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.